திமுகவை வீழ்த்த வேண்டும்ங்கிற வெறி இருக்கு பாரு, எங்க ரத்தத்துல ஊர்ன வெறிடா. எங்க ரத்தத்துல எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி, களத்துல திமுக வீழ்த்துவோம். ஆனா இங்க தப்பு செஞ்சது நீ. உன்னை பார்க்க வந்து கூடின கூட்டத்துல செத்து போயிட்டான். இந்த நெல்லை பத்தி பேசும்போது அந்த புல்லை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இவங்க துண்டு சீட்டு கொடுத்து விஜய் திட்டம்னு எழுதி கொடுத்துருக்காங்க. இவங்க என்டர்டைன்மெண்ட்டுக்கு அந்த ஆளு கிடைச்சிருக்கான். இப்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம். டேய், விவசாய நிலத்தை அழிச்சு கொரடாச்சேரியில மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கலைவாணனுடைய உதவியின் பேர்ல 35 ஏக்கர்ல கனிமொழி பினாமி சோலார் பவர் பிளான்ட் போட்டிருக்காங்களா இல்லையா? ஆதார் என்கிட்ட இருக்கு, வீடியோ போட்டு வெளியிடுவேன். விவசாய நிலத்தை அழிப்பதற்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி விவசாயி சாகணும். விவசாயி நெல்லுக்கு சரியான விலை கிடைச்சா அவன் நல்லா வித்துருவான். வித்துட்டா அவன் திருப்பியும் விவசாயம் பண்ணுவான். திருப்பியும் விவசாயம் பண்ணா அவன் வாழ்ந்துருவான். வாழ்ந்துட்டா நல்ல டிராக்டர் வாங்குவான். அவன் நல்லா இருப்பான். நல்லா இருந்துட்டா என்ன மயத்துக்கு திமுக ஓட்டு போடணும்னு கேட்பான். அவன் யார விவசாயத்தை தூக்கி பிடிக்கிறாங்களோ, யார் வந்தால் விவசாயம் அரசு வேலையாக மாற்றப்படுமோ, யார் வந்தால் இயற்கை விவசாயத்தை ஊட்டுவிப்பானோ, எவன் நம்மாழ்வாரை தூக்கி பிடிக்கிறானோ, எவன் விவசாய சின்னத்தை தூக்கி பிடிக்கிறானோ அவன் பக்கம் நிற்பான். அவன் நிக்க கூடாது. என்ன பண்ணணும்? சாகணும். மானியம், போனஸ், இந்த இலவசம், அப்படி கையேந்தியே நிக்கணும், பிச்சைக்காடு நிக்கணும். அதுக்கு தானே இந்த வேலை.